வணக்கம் நேயர்களே. இரவு 10 மணி வரை தொடர்பில் எங்களுடன் பேசிக் கொண்டிருந்த மகன் அதற்கு பிறகு காணவில்லை, தொடர்பு துண்டிக்கப்பட்டுவிட்டது. பிறகு ஒரு செய்தி அறிந்தோம், அவர் வர்த்தக நிலையத்திற்கு முன்பாக உடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார் என்று. இந்த செய்தி கேட்டு அந்த குடும்பத்தினர் மிகுந்த வேதனையோடு போலீஸ் நிலையம் சென்றிருக்கின்றார்கள். சம்பவம் தொடர்பாக பார்த்தால், கொழும்பிலிருந்து கிழக்கு மாகாணத்திற்கு தன்னுடைய சொந்த ஊரான அக்கரைப்பற்றுக்கு வருவதற்காக இளைஞர் வந்திருக்கின்றார். வருகின்ற பொழுது அவர் தாய் தந்தையுடன் பேசிக்கொண்டு வந்திருக்கின்றார் 10 மணி வரையும். அதற்கு பிறகுதான் அவர் தவறான முடிவெடுத்து மட்டக்களப்பு அரசடியில் உள்ள ஒரு வர்த்தக நிலையத்திற்கு முன்பாக உயிரை மாய்த்திருக்கிறார் என்ற விடயம் தெரிய வந்திருக்கிறது. எனவே இது தொடர்பான விரிவான விசாரணைகள் கட்டாயமாக வேண்டும். ஏனென்றால் அவர் கதைத்த பொழுது என்ன கதைத்தார், எப்படியான தொனியில் கதைத்தார் என்ற விஷயங்கள் கண்டிப்பாக தொலைபேசி உரையாடல் மூலமாக போலீசார் அதை பெற்றுக்கொள்வார்கள் என்று நாங்கள் நினைக்கிறோம். தடயவியல் போலீசாரும் இந்த விசாரணையை அவர்கள் கையில் எடுத்திருக்கின்றார்கள். அதே போல தலைமையக மட்டக்களப்பு தலைமையக போலீசாரும் இது தொடர்பான விசாரணைகளை ஆரம்பித்திருக்கின்றார்கள். 21 வயது இளைஞன் முகுந்தன் சந்தோஷ் என்பவர் தான் இவ்வாறு தவறான முடிவெடுத்து இறந்தார் என்று உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த முடிவுக்கு என்ன காரணம் என்பது தொடர்பாகவும் நாங்கள் பார்க்க வேண்டிய நிலையில் இருப்பதாக போலீசார் சொல்லியிருக்கின்றார்கள். உண்மையில் இவ்வாறான இளைஞர்களுடைய இந்த விபரீதமான முடிவுகள், ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத முடிவுகள், உள்நாட்டிலும் சரி வெளிநாடுகளிலும் சரி இளைஞர் ஜோதிகளுடைய போக்கு இவ்வாறானதாக முடிகிறது. என்னதான் பெரிய பிரச்சனைகள் இருந்தாலும் அதற்கு இதுதான் முடிவு என்று நாங்கள் எடுக்கின்ற இந்த முடிவானது சரியானது அல்ல, ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியது அல்ல. இதற்கு எவ்வளவோ எத்தனையோ பிரச்சனைகளோடு பல மக்கள் வாழ்கிறார்கள் இல்லையா? இன்று எங்களுக்கும் தான் பிரச்சனை இருக்கிறது என்று உங்களுக்கான செய்திகளை கூறவில்லையா? எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கிறது. அதை தாண்டி நாங்கள் உங்களுடன் பேசிக் கொண்டிருக்கிறோம், செய்திகளை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கும், மீள முடியாத பிரச்சனைகள் இருக்கும். இந்த செய்தியை நீங்கள் கேட்கவில்லையா? எனவே ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகள் இருக்கு. கவிஞர் சொன்னது போல, உனக்கும் கீழே உள்ளவர் கோடி, அதை நீ நினைத்து நிம்மதி நாடு. மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா, எல்லாருக்குமே எல்லா விதத்திலும் தீர்வு உண்டு. எனவே இறப்பு என்பது அல்லது நாங்கள் எடுக்கின்ற தவறான முடிவுதான் எங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு என்றால் அது முட்டாள்தனமானது. அந்த 21 வயது இளைஞன் தாய் தந்தையுடன் பேசிக்கொண்டு வந்து அதற்கு பிறகு உடலமாக மீட்கப்படுகிறார் என்ற செய்தி கேட்டால் பெற்றோராக இருந்து யோசித்து பாருங்கள், உங்கள் மனநிலை எப்படி இருக்கும்? 21 வருடமாக உழைத்து கஷ்டப்பட்டவரை வளர்த்து கொழும்பிலிருந்து வந்து ஒரு ஊருக்கு வீட்டை வருவான் மகன் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்த அந்த பெற்றோருடைய மனநிலை எப்படி இருக்கும் யோசித்து பாருங்கள். அங்கிருந்து வந்தவர் என்ன கொஞ்சத்தில் அக்கரைப்பற்றுக்கு போயிருப்பார். அதற்குள்ள மட்டக்களப்பில் வந்து உயிரை மாய்க்கிறார் என்றால் விசாரணைகள் மிக தீவிரமாக மேற்கொள்ளப்படுகின்றன. என்ன மாதிரியாக அந்த மரணம் அமைந்தது என்பது தொடர்பாக தடயவியல் போலீசாரும் களத்தில் இறங்கியிருப்பதாக தகவல்கள் கிடைத்து.